அது சரி.
Can water தான் வேணுமா அவனுக்கு? அதுக்கு தான் இப்போ அவன் கேனு கெட்டு அலைஞ்சிட்டு கிடக்கான்.
ஆ, இருபது ரைட். நானும் இந்த லைவை போட்டுடலான்னு பார்க்குறேன். ஒரு இடத்துல நிற்க வச்சு
நிற்க முடியாது.
கம்ஃபர்டபுளான ஒரு ஜோன் கிடைக்கல.
எங்கே சிக்கும் வாங்கிட்டு எங்கே போனாலும் தூக்கிட்டு வந்துடுறது.
இருக்கு, ஆனால் என்னோட ஸ்கூட்டியில் இருக்கும் எனி டைமும் அது. இப்போ நிற்க வச்சா கரெக்டாக அந்த தாம்பை மறைக்குது.
நொங்க வெட்டி வச்சுட்டு இவ்வளோ நேரமாக கூப்பிட்டா எவனுமே வர மாட்றாங்க.
வரலன்னா கூட red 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 red.
Hello, எங்கடா இருக்கா? ஏன் யாரு நாய் கடிச்சதுக்கா? நாய் கடிச்சதா? என்னடா ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று ஆகிட்டு இருக்கு. கூட்டு வா, நொங்கு நொங்கு சாப்பிட கூட்டு வா. சீக்கிரம் வா, இல்லைன்னா அப்புறம் இருக்காது, முடிஞ்சு போகிறேன். என்ன பெரிய அண்ணனும் வருதா இல்லையாமா? செதறி போயிட்டேங்களா?
ம்
என்ன செதறி போயிட்டு.
அவன் கருப்பு இல்லையா?
ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கான். ஆமாம், இந்த கூட்டம் நல்ல பசங்க வேறு ஒருத்தன் உடம்பு இல்லையா, ஜுரம்.
யாரா? ம் ம். என்ன வெயில் நேரத்தில் ஜுரம்?
கீழே விழுந்ததுல சரி.
என்ன பின்னாடி சவுண்டு?
மாடு.
ஃபர்ஸ்ட்லாம் ஃபர்ஸ்ட்லாம் இந்த சின்ன பசங்க நொங்கு வெட்டி காலி பண்ணிவிடுவாங்க.
ம் ம் அது இல்லாமல் அப்போ எல்லாம் மரம் வருது அம்மா ஒருத்தனா ஒருத்தனையும் கெஞ்சிட்டு கிடந்தது.
ம். விஜய் அந்த மூர்த்தி கோயிலாம் வருவாங்க.
அதெல்லாம் இங்கே இங்கே இருந்தால் இங்கே இருந்தால் அந்த நொங்கெல்லாம் இப்போ இருந்திருக்குமா? எங்கே இப்போ செல்லை நோண்டிக்கிட்டு போ பொம்பளை புள்ளைகள்ட்ட ஃபோன் பேசுகிறதும் கேம் விளாட்றதுக்கு முன்னே நிற்கிறீங்க. அவன் வரானோ எங்கே வரானோ? எவனுமே இல்லையே ஊரில்.
பிரகாஷ் வேணா மொங்கு குடிக்க போவாங்கன்னா அம்மா ஆளை மொங்குங்கன்னா ஆளைங்கன்னா
ஆமாம்
கோயில்லையும் இது நொங்கு வியாபாரம் போகிறது இல்லையோ வேற?
போடுறாங்க, ரெண்டு பேரும் போட்டிருக்காங்க.
ம்.
ரெண்டு பேரும் மூணு பேரும் போடுறாங்க. இது நல்லா தான் ஓடுது. இங்கிட்டெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
ம்.
இருந்தாங்க ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சத்தம் போட சத்தம் போடாமல் வெட்டிட்டு போயிருந்தாங்க.
ம். ம்.
அப்புறம் போட இங்கே வந்து வெட்டக்கூடாதுன்னு.
இவனை என்ன பண்ணிவிட்டானோ அங்கே உள்ள மரத்தில் போய் கழிச்சிட்டானோ.
ஆமாங்களா?
ம், இந்த அவன் தான் பிரகாசம்.
ம் பிரச்சனை ஆகுமா?
ஆ பிரச்சனைலாம் இல்லை.
எதுக்குங்க?
ஏலத்துக்கு இருந்த மரத்தில் போய் உனக்கு போய் வெட்டிருந்துருக்கானு.
ம் ம்
இங்கே வந்து கேட்டால் இங்கெல்லாம் இல்லை, பசங்க வெட்டி சாப்பிட்றதுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி. மகேஷ் மகேஷ் ஒரு நாள் பிடிச்சி கிடா விடான்னு கிடா விட்டான். வந்து வெட்டி தின்னு இருந்தானுவான்.
ம்
பிடிச்சி திட்டி விட்டான். இங்கெல்லாம் பசங்க இல்லை, நீங்கள் வந்து வெட்டி தின்னு போனீங்கன்னா எங்கள் பசங்களாம் என்ன பண்ணுவாங்க?
லைவ் போகுதா?
ஏதோ ஃபோன் வந்துருக்கு இருக்கு. ம், போயிட்டு தான் இருக்கு.
மெசேஜ் வந்திருக்கா?
மெசேஜ் வந்துருக்கான்னு எப்படி பார்க்குறது?
கீழே எழுதிருக்குமா? கீழே கமெண்ட்ல எல்லாம்
இது எடுத்தா வேறு விழுந்துருமே. கீழே கம்மன் ஒன்றும் இல்லையா?
சரி விடப்பா.
அது என்ன welcome to live சேட்னு தான் இருக்குது.
ஃபேஸ்புக்கில் போட்டு வந்துட்டாப்பா.
ம், இது எதில் வருது? லைவு யூடியூப் அது.
இது யூடியூப்.